காதலில் தோல்வி, காதல் சம்பந்தமான விஷயங்களை போய் திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அதில் பிரச்சனை. அதுமாரி திருமணமாகி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குன்னா அதெல்லாம் அதிகமாகக்கூடிய நேரம், அதில் கவனமாக இருங்க. அதேமாதிரி உடல் ரீதியான பாதிப்புகள் ஏதாவது இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, ஃபீவர் இருக்குது, காஃப் இருக்குது, கோல்டு இருக்குது அப்படின்னா அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது அதிகமாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த குருவின் அதிச்சார பயிற்சியில் இருக்குது. இது நெகட்டிவ்ஸ். பாசிட்டிவ்ஸ் என்ன சார் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியம். 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்ப்பார். அடுத்தது 10ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 10ஆம் வீட்டை பார்ப்பதனால என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். குறையும் சார்னா அப்படின்னா உடனே நல்லது நடக்குமானா கிடையாது. என்னன்னா, நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் ஒரு நெருக்கடியோடு இருக்கீங்க, வேற வேலை மாறினா போதும் சார், எனக்கு சம்பளத்தை பற்றி கவலை இல்லை,